நம் நடை கண்டு அகங்காரம் தூளாக வேண்டும். நம் படை கண்டு திசையெல்லாம் பயந்தோட வேண்டும். சக்தி கொடு, சக்தி கொடு.
அன்பு சொந்தங்கள், பந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். குமரியில் நடைபெற இருக்கும் வாணியர் ஐம்பெரும் விழாவிற்கான சிறப்பு ஆலோசனை கூட்டம் குமரி மாவட்டம் நாகர்கோவில் கோட்டாறு வாணியர் பேரவை தலைமை அலுவலகத்தில் வைத்து மிக சிறப்பாக நடைபெற்றது. விழாவினை எப்படி சிறப்பிப்பது? ஐந்து விழாக்கள், ஐந்தும் அற்புதமான விழாக்கள். அந்த விழாக்களை மிகவும் சீரும் சிறப்புடனும் தலைவர் வருகை, செயலாளர் வருகை மற்றும் நிர்வாகிகள் வருகை போன்றவற்றிற்கு எப்படி ஏற்பாடுகள் செய்ய வேண்டும், நமது மகிழ்வித்து மகிழ் கல்யாண மாலை, கல்வி விழா மற்றும் வாணியர் எழுச்சி விழா, புத்தக விழாவை மிக சீரும் சிறப்புடனும் ஒரு மனிதம் சார்ந்த அழகிய விழாவாகவும் மாணவ மாணவிகள் மற்றும் புத்தக வெளியிடுபவர்கள் அனைவருமே மகிழும் வகையிலும், மேலும் நலத்திட்ட உதவிகள், கல்வி உதவித்தொகை போன்ற பல சீரும் சிறப்புமான அனைவரும் பயன்பெறும் வகையில் அமையும் விழாவாகவே இது அமைய வேண்டும் என்ற நல்லெண்ணத்தின் அடிப்படையில் கூட்டம் இனிதே நிறைவு பெற்றது. கூட்டத்தில் அடியேனுக்கு மாநில இணைச் செயலாளர் கிடைத்ததற்கு பொன்னாடை போர்த்தியும் மாவட்ட சங்கம் சார்பாக கௌரவிக்கப்பட்டதில் மகிழ்ந்தேன். மற்றும் மங்களதேவி கண்ணகி அம்மன் திருக்கோவில் கட்டுவதற்காக உண்டியல் சில காலங்களுக்கு முன்பு கொடுக்கப்பட்டது. அந்த உண்டியலை எண்ணியும் மற்றும் அதில் எவ்வளவு காசு இருக்கிறது என்பதை ஒவ்வொன்றாக தனித்தனியாக நமது நண்பர்களும் சொந்தங்களும் எண்ணிய தருணங்களும் மிகவும் சீரும் சிறப்புடன் நடைபெற்ற விழாவில் தலைவர் திரு BMC மோகன் அவர்கள் தலைமையிலும் மாவட்ட செயலாளர் பாசமிகு நண்பர் முருகபெருமாள் முன்னிலையிலும் மிக சீரும் சிறப்புடனும் பொருளாளர் திரு மோகன் அவர்கள் கணக்குகளை சமர்ப்பித்தும் மிக இனிதே நடைபெற்ற தருணங்களை பாருங்கள்.